Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, vaathamizhavaa, உலகை ஆள்வோம் வா.
மனிதனை வந்து அவனோட குணத்தை வச்சு அளவிடணும் சார், பணத்தை வச்சு பண்ணக்கூடாது. இந்த மொய்ங்கிறது அதுக்கான ஒரு அளவுகோலாக தான் நான் பார்க்குறேன். செஞ்ச இடத்துல இருக்கிறதான் திருப்பி வாங்கணுன்றதுக்காகவே நீங்களும் யாரு நீங்கள் விழாக்கள் வைக்கிறீங்களோ, பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் யார் விழாக்கள் வைக்கிறீங்களோ நீங்களும் கடனாளி ஆகுறீங்க. moi வச்சுட்டு அந்த எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வரலன்னும் போது நீங்கள் புலம்புறீங்க.
செய்முறைங்கிற கணக்கில் எங்கள் அக்காவுக்கு நான் நூறு பவுன் நகை போடுறேன், என் மாமன் மகளுக்கு நான் பத்து பவுன் நகை போடுறேன், பட்டுச்சேலை எடுத்து கொடுக்குறேன், பத்து கிடாய் வெட்டுறேன், இது வந்து மொய் இல்லை.
போக வேண்டியது, மொய்யை கொடுக்க வேண்டியது, சாப்பிட்டு வர வேண்டியது.
சொல்றீங்க.
இதுக்கு ஒரு விழாவா?
தமிழ் முஸ்லீம்ஸை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா moi கல்ச்சர் எப்பவுமே இருந்ததில்லை. செய்முறை இருக்கு எங்களுக்கு.
மனிதனை வந்து அவனோட குணத்தை வச்சு அளவிடணும் சார், பணத்தை வச்சு பண்ணக்கூடாது. இந்த மொய்ங்கிறது அதுக்கான ஒரு அளவுகோலாக தான் நான் பார்க்குறேன். இவங்க சொன்ன மாதிரி தான் போக அவன் செய்யலைன்னா போக விட்டு புறமாண்டில் அடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு படத்தவே எடுத்துக்கலாம். அந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ வந்து தனக்கு வந்திருக்க பங்கை வந்து அக்காவோட குழந்தைக்கு சடங்குக்கோ காது குத்துக்கோ செய்வார். அக்கா வந்து பதறுவாங்க, என்னோட சொந்தம் வந்திருக்கு, என்னோட தம்பி வந்திருக்கான், நீ வான்னு கூப்பிடலையே வாயா. இதை நான் வந்து சினிமாவில் நடந்ததுக்காக சொல்கிறேன், நிஜத்துலேயும் நடக்கிறதா சினிமாவில் எடுத்திருக்கிறாங்க. எத்தனை வீடுகள் அது மாதிரி நடந்திருக்கு. அப்போ வந்து அந்த தம்பியா இருக்கவர் வருவார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, சாப்பிடக்கூட இல்லாமல் தனக்கு தந்தையோட சொத்துலேருந்து வந்த அத்தனை பணத்தை எடுத்து மொய்யா வச்சுட்டு போயிடுவார். அந்த இடத்துல தான் அந்த தாய் மாமன், அந்த மாமன் அக்காவோட வீட்டுக்கார் வந்து நறுக்குன்னு உணர்வார். அப்போ ஒரு மனுஷனை மனுஷனா மதிக்கிறதுக்கே உங்களுக்கு moi அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது. நீங்கள் இந்த மொய்யை கலெக்ட் பண்ணுறதுக்காகவே வாங்கணும், செஞ்ச இடத்துல இருக்கிறதான் திருப்பி வாங்கணுன்றதுக்காகவே நீங்களும் யாரு நீங்கள் விழாக்கள் வைக்கிறீங்களோ, பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் யார் விழாக்கள் வைக்கிறீங்களோ நீங்களும் கடனாளி ஆகுறீங்க. moi வச்சுட்டு அந்த எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வரலன்னும் போது நீங்கள் புலம்புறீங்க. இது தேவையில்லாத பிரச்சனைகள் வருது.
செலவு பண்ணி விசேஷம் வச்சுட்டு ஏன் கடனாளி ஆகணும், திருப்பம் வந்து வசூல் ஆகலைன்னு ஏன் வருத்தப்படணும்னு சொல்றீங்க?
ஆ அது நீங்கள் ஏன் வசூல் ஆகுங்கிற நம்பிக்கையில் நீங்கள் அந்த விழாவை வைக்கிறீங்க. வசூல் ஆகலை, இல்லை வச்சேன் நான் நாலு லட்சம் வரும்னு பார்த்தேன், இல்லை நான் ஒரு கோடி வரும்னு பார்த்தா எனக்கு பாதி தான் வந்துச்சுன்னா அது ஒரு உங்களுக்கு மேலே ஒரு அழுத்தம் தானே, பிரச்சனை தானே. ஏன் வைப்பானே, ஏன் வரலன்னு புலம்புவானே.
அவங்க வந்து அன்பின் வெளிப்பாடாக நாங்கள் வைக்கிறோம், உங்கள் குழந்தைக்கு நாங்கள் எங்களோட அன்பின் வெளிப்பாடாக வைக்கிறோன்றது பேரில் வைக்கிறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கறது என்னவோ அவங்க வச்சதை விட டபுள் மடங்கு எதிர்பார்க்குறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க வச்சப்போ ஒரு ஐநூறுரூபா வைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். எப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. நம்ம வீட்டில் அதே விசேஷம் திருப்பி வரும்போது அது டபுள் மடங்கு ஆயிடுது. அப்போ நான் அந்த இடத்துல அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வச்சாதான் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். கம்மியாக வச்சுட்டோம்னா சோலி முடிஞ்சு சார்.
இவங்க குற்றச்சாட்டு இப்போ ஆரம்பத்துல என்னவா இருக்குன்னா, பணத்தை ஏன் பார்க்குறீங்க, குணத்தை பாருங்க, கலெக்ஷனுக்காக எதுக்கு வந்து விசேஷம் வைக்கிறீங்க, மனசை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வைக்கிறதே விசேஷம் வைக்கிறதுக்கே கலெக்ஷனுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு முதலாளி வந்து வராரு, மொய் வைக்க வராரு, அவர் செயின் செஞ்சு போடுறாரு, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மொய் வச்சுட்டு போறாருன்னு. எந்த முதலாளி நான் உனக்கு செயின் போட்டிருக்கிறேன், நீ எனக்கு ரெண்டு லட்ச ரூபா திருப்பி கொடுன்னு எந்த முதலாளி கேட்குறாங்க சொல்லுங்க? யாரும் செய்ய மாட்டாங்க. அவர் சைடு அந்த ஒர்க்கர் அவருக்கு டெடிக்கேட்டடாக இருந்திருக்கிறாங்க, அதனால தான் அவர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு மொய் வச்சுட்டு போறாரு. அந்த விஷயத்தை ஏன் நீங்கள் தப்பாக பேசுறீங்க? உங்கள்கிட்ட அவங்க திருப்பி கேட்கல, நான் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கேன் திருப்பி கொடுறான்னு கேட்கல,
அதாவது ஒரு பரிசு கொடுக்கறத ஏன் நீங்கள் வந்து அதை விமர்சனமாக எடுக்கிறீங்க, மொய்யா பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்க.
ஆ மொய்யா பார்க்குறீங்க, சன்மானம் அவ அந்த அளவுக்கு அந்த ஒர்க்கர் வந்து அவங்கள்ட்ட டெடிக்கேட்டடாக இருக்கிறாங்க.
செஞ்ச வேலைக்கு ஒரு சன்மானம் கொடுக்குறாங்க, பாராட்டி.
அதே போலயே உரமுறைக்கு நம்ம வந்து மொய் வைக்கிறோம்னா நீ பாக்கும் பணமும் வச்சுட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் வந்து எனக்கு நான் வந்து உனக்கு ஐயாயிரம் ரூபா பணம் வச்சிருக்கிறேன், நீ எனக்கு பத்தாயிரம் ரூபா வந்து செய்யின்னு சொல்லி எந்த உரமுறையுமே பத்திரிக்கை வைக்கும் போது சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் கல்யாணம் காது குத்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், காது குத்து வைக்கிறேன், எனக்கு வந்து என் தாய் மாமா என் பையனுக்கு தாய் மாமா வந்து சீர் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு செய்கிறாங்க? இந்த பையனுக்கு அந்த மொய்ன்ற ஒரு விஷயத்தையே யாருக்கு காது குத்து வைக்கிறாங்களோ அவங்களோட ஃப்யூச்சருக்காக வேண்டி தான் வைக்கிறாங்க. இது வைக்க வச்சாலும் ஒன்று தான், வைக்கலைனாலும் ஒன்று தான். யாருமே எதிர்பார்த்து நீங்கள் எனக்கு வைங்கன்னு சொல்லி யாருமே கேட்குறதே கிடையாது. யார் கேட்டிருக்கிறாங்க இது வரலும்?
உங்கள் வீட்டில் மொய் வைக்கிறத யார் முடிவு பண்ணுறா, கணவனா மனைவியா?
சார் ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணுவோம் சார். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபாயிலேருந்து ஆயிரம் வரைக்கும் வைப்போம். அவ்வளோதான் முடியும்.
ம்.
அதிகபட்சம் வைக்க மாட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஐயாயிரரூபா வரைக்கும் வைப்போம்.
அவங்க ஐநூறு வச்சாங்க ஆயிரம் வச்சாங்கன்றதுக்காக நானும் ஐநூறு தான் வைக்கணும் ஆயிரம் தான் வைக்கணும்னு ஒன்றும் அது ஒன்றும் எழுதப்படாத சட்டமே கிடையாது. மொய்யை பொறுத்த வரைக்கும் மெய்யன்போடு வைக்கிறதுக்கு தான் அது மொய்யின்னு பேர் வந்ததுங்கிறது என்னோட கருத்து.
ஒரு விசேஷத்துக்கு பத்திரிக்கை வச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த மொய்யோட நம்பரை எப்படி டிசைட் பண்ணுறீங்க?
ம் நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, சப்ஜெக்ட் டு அவைலபிலிட்டி. அந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கோ அதை வச்சு, அது இல்லாமல் அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணுறோம்.
இல்லை, அப்படி நீங்கள் வச்சதை என்ன உச்சபட்சமாக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு கேட்குறேன்.
பத்தாயிரத்தி ஒரு ரூபா வரைக்கும் வச்சுருக்குங்க.
பத்தாயிரத்து ஒரு ரூபா வச்சுருக்கீங்க. அது அது உங்கள் நண்பர்களுக்கா உறவு உறவினர்களுக்கா?
இல்லை நண்பருக்கு தாங்க, நண்பருக்கு தான்.
நண்பருக்கு வச்சுருக்கீங்க.
ஒன்று வந்து விழா நடத்துவருடைய பொருளாதார சூழ்நிலை, இன்னொன்று வந்து மொய் வைக்கிற என்னுடைய பொருளாதார சூழ்நிலை. அவர் வந்து இப்போ என்னோட வீட்டு விசேஷத்துக்கு இரநூறுபா வச்சிருக்கிறாரு. இப்போ வந்து அவரோட பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் பின்தங்கி இருக்கு. நானும் அதே இரநூறுபா தான் வைக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. இப்போ நான் இந்த டைமில் எக்கனாமிக்கலாக கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிறேன், என்னால் இரநூறுபா செய்ய முடிய இடத்துல முந்நூறுரூபா செய்ய முடியும், இல்லை ஐநூறுரூபா செய்ய முடியும் அப்படின்னா ஐநூறுரூபா வைக்கலாம். இதை பொறுத்து தான் அந்த நம்பர் டிஃப்ரெண்ட் ஆகுது.
இந்த மொய்ங்கிறது பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அழகா சிம்பிளா.
ஒரு வீட்டில் மொய்ங்கிறது மொதல் ரெண்டு வருஷம் என்ன செய்வாங்கன்னா காது குத்துவாங்க, இப்போ செஞ்சுட்டு வந்துடுவோம். அடுத்து மூணு வருஷம் கழித்து இல்ல விழா, அடுத்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து வசந்த விழா, வசந்த விழா.
வசந்த விழா. அது என்ன வசந்த விழா?
அதான் மொய்க்கு மொய்க்காக வைக்கப்படுற மதுரை சைடு, அந்த சைடு மதுரை தேனி அந்த பக்கம்ல வசந்த விழா, அப்புறம் இல்ல விழா, அப்புறம் விருந்து விழா, இப்படி விழா வச்சுக்கிட்டு இப்படி விழா வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியா? ஓகே. இல்லை விழா. மைக்கா நல்லா பிடிச்சிக்கோங்க. ஆ,
அப்போ நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம் சார். moi நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். நீ உண்மையிலே மொய்யும் சொந்தங்கள் பந்தங்கள் வரணும்னா ஒரு காது குத்து வைக்கலாம், ஒரு பூ புனித நீராட்டு வைக்கலாம், ஒரு கல்யாணம் வைக்கலாம். மூணு வருஷத்துக்கு கூட நீங்கள் விசேஷம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி தான் moi பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? அப்போ நாங்கள் moi செஞ்சுக்கிட்டே இருப்போம், நீ வாங்கிக்கிட்டே இருப்போம். ஒன்றுமே போக வேண்டியது மொய்யை கொடுக்க வேண்டியது, சாப்பிட்டு வர வேண்டியது, போக வேண்டியது மொய்யை கொடுக்க வேண்டியது, சாப்பிட்டு வர வேண்டியது.
மொய்க்காக ஒரு ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி வச்சுறதுன்னு சொல்கிறீங்க. ஓகே.
இதுக்காக ஒரு விழாவா?
சார் அப்படி எந்த ஏரியாலையுமே கிடையாது சார்.
இப்போ சார் வந்து
டெல்டா ஏரியா அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது சார். அதான் எப்படின்னு கேட்டிங்கன்னா செய்முறையை தான் அவங்க திரும்ப திரும்ப குழப்பிக்கிறாங்க. அந்த அந்த சாரில் இடையில ஒரு சார் சொன்னாங்க, என்னுடைய சொந்தக்காரவங்களுக்கு செஞ்சேன், அவங்களும் திரும்ப செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்றாங்க. சொந்தக்காரவங்களுக்குள்ளே செய்கிறது முறை சார்.
நோட்டை போட்டு நோட்டா கொடுத்து நீங்கள் வாழ்த்துறீங்கன்னு கேட்குறாங்க.
நோட்டு எதுக்கு வைக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து நம்மளை வாழ்த்திட்டு போனாங்கன்னு சொல்லி நாளை தலைமுறைக்கு தெரியப்படுத்துறதுக்கு சார். அது ஆமா, என் பிள்ளைங்களுக்கு காட்டுவோம்ல, இவங்கெல்லாம் வந்தாங்கடா உனக்கு உன்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு வந்தாங்க, கல்யாணத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம்ல சார்.
நாளைய தலைமுறைக்கு என்ன தெரியப்படுத்துறது? ஆ
சார் ஒரு moi வைக்கிறதுல தான் சார் அவங்களுடைய இதயம் மகிழுது, வயிறு மகிழுது, அவங்களுடைய பாக்கெட் கூட நிறைஞ்சிருது சார்.
சார் இங்கே
மூணு மகிழ்ச்சி ஒரே இடத்துல நடக்குது சார்.
சார்.
எங்கள் அத்தைக்கு நைன்டி த்ரீல மேரேஜ். அவங்க ஃப்ரெண்டு வந்து ஆசையாக அவங்களுக்கு கால் சவரம் போட்டாங்க. இப் அந்த அடுத்தது அவங்க கல்யாணம் ஆகும்போது இவங்க வீடு தேடி போய் பத்திரிக்கை வச்சு நீ எனக்கு செய்யணும் சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அதை செய்ய முடியல செய்ய முடியல இப்போ வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லைங்க சார்.
பக்கத்து தெருவில் ஒரு அக்கா எனக்கு கோயிலுக்கு போயில ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதிலே நல்லா சேர்ந்து நல்லா பழகிட்டோம். அவங்க பையன் ஒரே ஒரு பையன், அவங்களுக்கு கல்யாணம் வச்சுட்டாங்க. வச்ச உடனே அவங்க பத்திரிக்கை வந்து எங்கள் வீட்டில் நீங்கள் என் வீட்டோட எல்லோரும் குடும்பத்தோடு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க சரிக்கா வந்துடும்க்கா அப்படின்ட்டு திரும்பி செய்ய போகல பத்தாயிரத்தி ஒன்று செய்வோங்க அப்படின்ட்டு. ஏய் வேண்டாடி, ஏன்டா இருபதாம் தேதிக்குள்ளே தான் நம்மளுக்கு குடும்ப ப பட்டுவாடை இருக்கும், அப்புறம் அங்கிட்ட கொஞ்சம் கஷ்ட கஷ்டமாக தான் இருக்கும். சரி அப்படி இருந்து செய்ய வேண்டாம் செய்ய வேண்டான்றாங்க, நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கொண்டு போய் வச்சுட்டு அந்த அக்காவுக்கு பத்தாயிரத்தி ஒன்று போய் செஞ்சோம். திரும்பி என் என் மகனுக்கு ஆறாவது மாதம் கல்யாணம் வச்சுட்டோம். அந்த தெருவில் போய் கேட்டால் அவங்க தெரு விட்டா போயிட்டாங்க.
அதாவது எதிர் டீமில் இருந்து பேசுகிறவங்க வந்து ரூபா வந்து பத்தாயிரம் ரூபா எதிர்பார்க்காதவங்க ஏன் பத்தாயிரம் ரூபாய் செஞ்சுட்டு எதிர்பார்க்குறாங்க சார்?
ஆமாம், நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்க?
சார்
போயிட்டாங்கன்னு ஏன் ஃபீல் பண்றாங்க?
நீங்கள் இந்த பக்கம் தானே வரணும் நியாயப்படி. ஆ
சார் இன்னொரு விஷயம் சார்,
வேண்டாங்க விடுங்கன்னு சொல்கிறேன். சரி வேண்டாங்க செய்ய வேண்டாங்க விடுங்கன்ற, அதை எப்படி நான் பொருளை திருப்பியே தரமாட்டேன் அப்படி திருப்பி தரலை.
ஆ
அந்த யார் யார் வந்திருக்கா வரலைங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்திலேயே இது செட்டிநாட்டு நாட்டுக்கோட்டை செட்டியார் வந்து ஒரு ரூபா செய்வாங்க.
உனக்கு தான் தெரியும்.
இந்த ஒரு ரூபா எதுக்கு செய்கிறாங்கிறது வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் விவரமான ஆளுக்கெல்லாம் தெரியும். அதாவது யார் வந்திருக்கா நம்ம கல்யாணத்துக்கு, ஏன்னா உள்ள ஒரு ரூபா, வெறும் ஒரு ரூபா.
அது அந்த நூற்றி ஒன்று அந்த மாதிரியா? வெறும் ஒரு ரூபா.
இந்த ஒரு ரூபா ஏன் செய்கிறாங்கன்னா, அதாவது இந்த கல்யாணத்தில் நம்ம எத்தனை பேருக்கு பத்திரிக்கை வச்சோம், நம்ம உறவுகள் யார் யாரெல்லாம் நம்ம பிள்ளைய வந்து வாழ்த்திட்டு போயிருக்காங்க, நம்ம வீட்டில் சிறப்பாக சாப்பிட்டுட்டு போயிருக்காங்கிற அந்த விஷயம் தெரியறதுக்காகத்தான் ஒரு ரூபா வச்சாங்க.
ம், அந்த காலத்தில்.
இதுக்கு பேர் தான் சார் moi, இதுக்கு பேர் தான் சார் moi. இன்னைக்கு வந்து செய்முறைங்கிற கணக்கில் எங்கள் அக்காவுக்கு நான் நூறு பவுன் நகை போடுறேன், என் மாமன் மகளுக்கு நான் பத்து பேர் நகை போடுறேன், பட்டுச்சேலை எடுத்து கொடுக்குறேன், பத்து கிடாய் வெட்டுறேன். இது வந்து moi இல்லை. மொய்ங்கிறது வாங்கணும், கண்டிப்பாக வாங்கணும். இது வந்து எல்லாரும் நம்ம நம்ம ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க, நமக்கு ஒரு ரூபா செஞ்சுட்டு போயிருக்காங்க, ராசா வந்திருக்கேன், மொக்கச்சாமி வந்திருக்கேன், ராசா இப்படின்னு தெரியறதுக்காக மட்டும்தான்.
சார் ஒரு ஒரு நிமிஷம் சார். சார் ஒரு நிமிஷம், நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களா யார் வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ ஃபோட்டோ எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, டெக்னாலஜி வளர்ந்துச்சு.
ஆமாம் ஆமாம் சார்.
ஏன் moi நோட்டு எழுதுறீங்க?
போட்டா இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
யார் வந்திருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
போட்ட நீங்கள் இரு, நான் சொல்கிறேன் சார்.
ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கீங்க பார்த்துக்கோங்க, வீடியோ எடுத்திருக்கீங்க பார்த்துக்கோங்க.
போட்டா என்னைக்கு வந்துச்சு சார்? போட்டா என்னைக்கு வந்துச்சு? வீடியோ என்னைக்கு வந்துச்சு?
இப்போ இப்போ நான் பேசுறது இப்போ இருக்கிற காலகட்டம், இப்போ இருக்கிற காலகட்டத்தை ஏன் moi நோட்டு எழுதுறீங்க?
இதெல்லாம் இப்போ வந்தது.
ஃபோட்டோ இருக்கு, வீடியோ இருக்கு, அதில் பார்த்துக்கோங்க யார் வந்திருக்கா.
இல்லை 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 சார், போட்டா மொயெல்லாம் நீங்கள் ப பழைய காலத்தை நான் பேசுகிறேன், நீங்கள் இன்னைக்கு பேசுகிறீங்க.
சார் நான் இன்னைக்கு தான் பேசுகிறேன்.
உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசிகிட்டு இருக்கல கூட கவனிச்சேன். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க வாழ்த்து மொழிதல் அப்படிங்கிறது தெரிஞ்சு மொய்யின்னு அப்படின்னு ஆச்சு. அது ஒரு கான்செப்ட். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எறும்பு மொய்த்தல் அப்படி, எறும்பு மொய்க்குதுன்னா கூடி சாப்பிட்டுட்டு இருக்குன்னு அர்த்தம். இது வந்து வினையடி பிறந்த பெயர் சொல். அப்போது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா எல்லாரும் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் கூடி அந்த அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு moi, இதுதான் ஆக்சுவலாக வந்தது.
இந்த moi விருந்து வந்து வியாபாரத்தில் தனக்கான வட்டி இல்லா ஒரு கடனாக இதை பெற்றுக்கிட்டு அதற்காக மட்டுமே நடக்குதா?
ம்
ஏன்னா இதில் பிஸ்னஸ்க்காக இந்த moi விருந்து வைக்க வைக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது வியாபாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணி திரும்ப அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஒரு முதலீட்டை மாதிரி வாங்கி திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குற அளவுக்கு சில பேர் அதை பயன்படுத்திக்கிறாங்க.
ம்
சரியா?
ம்
இந்த கல்யாணத்துக்காக moi விருந்து வைக்கிறதுன்னு இருக்கு இல்லையா? நம்ம இவ்வளோ கல்யாணம் செலவு பண்ணுறோம், moi விருந்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு அதை ஏமாந்தவங்க இருக்காங்களா
ஆமாம் ஆமாம், அதுவும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய பேருக்கு moi வச்சுருப்பேன். கல்யாணத்துக்கு போய் நான் நிறைய பேருக்கு, ஏகப்பட்ட பேருக்கு நான் moi வச்சுருப்பேன். இப்போ இதுக்கப்புறம் என் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகும் அப்படிங்கையில் இந்த moi விருந்து ஒன்று வச்சாங்க. இப்படி தான் ஃபஸ்ட்டு முதல்ல moi விருந்து ஆரம்பிச்சது. அப்புறம் வேறு மாதிரி இப்படி தெரிஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ சாதாரணமாக ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் ஒரு ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை வச்சுட்டு வச்சா அந்த மொய்யை திருப்பி வாங்குறது. மொய்ங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க கஷ்டத்துக்கு இருக்கிற கொடுத்து வாங்குற மாதிரியான ஏற்பாடை தான் முதல்ல கிராமங்கள்ல இருந்து. செய்முறையை குழப்பிக்காதீங்க. செய்முறைன்றது செய்முறையினால சிரமம் தான், செய்முறையினால கஷ்டம்தான் வரும். செய்முறைங்கிறது கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டியது, செய்முறை ஒழிக்கப்பட வேண்டியது. மொய்யினால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு கல்யாணத்துக்கு போய் ஐநூறு ஆயிரம் வைக்கிறதுனால எல்லாம் நமக்கும் ஒன்றும் பெரிய இழப்பு வர போகிறது இல்லை, அது அவர்களுக்கு நல்லதும் கூட.
சார்? இந்த நகர்மயமாக்கப்பட்டிருக்கு இல்லையா இப்போ, இதில் இந்த மொய்கள் காணா போயிட்டு இருக்கா?
ஆமாம்,
ஏன்னா இப்போ கிராமங்கள்ல வைக்க இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் இருக்கு.
ஆயிட்டுருக்கு ஆயிட்டுருக்கு ஆயிட்டு இருக்கு கண்டிப்பாக ஆயிட்டு இருக்கு, கண்டிப்பாக ஆயிட்டு இருக்கு. நீங்கள் இங்கே பொக்கே தானே கொடுக்குறோம், நம்ம கவரே கொடுக்குறது இல்லையே. நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு பேசாமல் கவரே கொடுத்துடலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சென்னையில் போகையில் ஒரு பொக்கே தான் வாங்கி கொண்டே கொடுக்குறோம். திரும்ப நம்ம கல்யாணம் வைக்கல அதே பொக்கே வரணும், அதே பாண்டி பஜாரில் வாங்கி நம்ம கொடுக்கணும்னா நம்ம எதிர்பார்க்குறதும் இல்லை. நகர்மயமாதல்ல கண்டிப்பாக moi ஒளி இந்த கான்செப்ட் வந்து போயிட்டு தான் இருக்குது.
ஆனால் இந்த கிராமங்களில் இருக்கிற ஐநூறு ஆயிரங்களை கொடுக்கறதுங்கிற வழக்கத்தை இந்த சென்னையில் வந்து நம்ம பெருசாக என்கரேஜ் பண்ணுறதில்ல. இதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இதில் இந்த நகர்மய மாற்றத்தில் நான் ஸ்டைலாக போகிறேன், நான் ஒரு பொக்கே தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, இதை பா எப்படி பார்க்குறீங்க இந்த யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் வந்து இங்கே சென்னையில்?
சென்னையை பொறுத்தவரை எல்லாரும் பொருளாதார தன்னிறைவோட தான் இருக்காங்க. ஒரு அவங்கவுங்க லெவலுக்கு ஒரு லெவல் தண்ணி நகர்மயமாததில் அது ஒரு ஒரு ப்ளஸ் இருக்குது. பொருளாதார தன்னிறைவு இருக்க பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது இல்லை. அவங்க ஒரு இடத்துல வச்சுட்டு ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெரிய ஹோட்டல்லையோ இல்லை ஒரு பெரிய சத்திரமோ பிடிச்சி வச்சுட்டு எனக்கு இவங்கெல்லாம் moi செய்வாங்கன்னு எதிர்பார்த்து அவங்க செய்கிறதும் இல்லை. அது மாதிரி இங்கே இவங்க எதை சரின்னு நினைக்கிறாங்களோ சரி. நகர்ப்புறத்தில் அந்த கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை சார், இப்போ இதே இன்னொரு கேள்வி என்னன்னா,
தேவையா தேவையில்லைங்கிற கேள்விக்கே போக வேண்டியது இல்லை நம்ம.
யார் கொடுக்குறாங்கிறத வச்சு அந்த அந்த நம்பரை டிசைட் பண்ணுறது இருக்குல்ல.
இல்லை, அது மன அப்படி ஒரு மனநிலைமை மோசமான மனநிலைமை தான். இவர் வர்றாரு, இவர் இவ்வளோ செய்வார், அவர் சம சமமான பார்வை இல்லாமல் இப்போ நீங்கள் ஆக்டர் அப்படின்னு வர்றதுனால நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி செய்வீங்களான்னு அதை தான் நீங்கள் மீன் பண்ணுறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் இல்லை ஆக்டராக இருக்கலாம், விஐபிலாம் இருக்கலாம்.
என்ன இல்லை விஐபியாக இருக்கலாம்.
இப்போ நீங்களே ஒரு எம்பி, நீங்கள் உங்களை வந்து உங்கள் மாவட்டத்தில் ஒருத்தர் கூப்பிட்றாங்க போது நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ஒரு எம்பி நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்காருன்னா அது ஒன்று ஒரு ஒரு அன்பு இருக்கும்ல, நமக்காக ஒன்று செய்வார்.
ஆமாம், இல்லை தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு எம்பி வந்தாருன்னு தான் நினைப்பாங்க. நம்ம போய் பத்திரிக்கை வச்சோம், எம்பி நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னு அதை தான் கௌரவமாக நினைப்பாங்களே தவிர எம்பி என்ன கொடுக்குறாரு, எம்பி கொடுக்குற கவரில் எவ்வளோ இருக்குன்னுலாம் பெருசாக எதிர்பார்த்து யாருங்க
உங்கள் சொந்த பந்தங்கள் எப்படி சார்? இப்போ உங்களுடைய சொந்த பந்தங்களில்?
இல்லை. தமிழ் முஸ்லீம்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா moi கல்ச்சர் எப்போவுமே இருந்ததில்லை. செய்முறை இருக்குது எங்களுக்கு.
ஓகே
செய்முறை ஒரு பெரிய இம்சை எங்களுக்கு.
ஓகே
இப்போ இப்போ குறைஞ்சிருச்சு, இப்போ கிட்டத்தட்ட ஒளியிற நிலைமைக்கு வந்துருச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமிய கல்யாணங்களில் வந்து அந்த நோட்டு போட்டு moi எழுதுறதோ இல்லை அதை அந்த கல்ச்சரே கிடையாது. நோட்டு வைக்கிற கல்ச்சரே கிடையாது. ஒருவேளை யாராவது கவரில் கொடுத்தா அந்த நேரத்தில் தவிர்க்க முடியாதுன்னு வாங்கிக்கிறது உண்டு, பின்னாடி யாருக்காவது நம்ம செய்கிறது உண்டே வழி அந்த நோட்டு போட்டு எழுதுறதுன்ற கல்ச்சர் வந்து தமிழ் முஸ்லீம்ஸ்கிட்ட இருந்ததில்லை. செய்முறை எங்களில் இருந்தது. என்ன நாங்களும் இந்துவாக இருந்து மதம் மாறின வந்தால் நான் அரேபியால இருந்தா குதிச்சோம், இங்கனக்குள்ள செட்டியாரா கோனாரா பட்டேல் சமூகமாக இருந்து மாறினவங்க தானே நாங்கள்.
ஆமாம். ஆ
அதனால பார்த்தீங்கன்னா அந்த கல்ச்சர் எங்கள்கிட்ட இருந்துச்சு. பட் இப்போ அது போயிடுச்சு, கிட்டத்தட்ட போயிடுச்சு. தொடர்ச்சியான பிரச்சாரங்கள்ல முன்னெடுப்பில் இந்த செய்முறை வேண்டாம், வரதட்சணை வேண்டாம், செய்யாதீங்கன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சு இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப குறைஞ்சிருச்சு.
இப்போ இந்த மொய்களில் பொருளாதார பிரச்சனைகள் சிக்கல்லாம் பெருசாக மாற்றுறது இல்லைன்னு சொல்கிறீங்க. இந்த செய்முறையில் மாட்டிக்கிறாங்கன்னு ஒன்று ஒன்று சொல்கிறோம் இல்லையா? ஏன்னா அதுக்கு தான் கடன் வாங்கி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டாவே வந்து
கடன் மட்டும் இல்லை, கடனை கௌரவ பிரச்சனை, அவங்க அண்ணன் பண்ணானா பத்தியா வெட்டு குத்து கொலை கொலை கேஸ் வரைக்கெல்லாம் போயிருக்குது.
சார், இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, மொய்யை பற்றி பேசுகிறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க. இவங்க யாராவது இவங்க வீட்டு கல்யாணத்தில் யாரையுமே கூப்பிடாம கல்யாணம் பண்ணியிருக்காங்களா கேளுங்க.
ஆ
யாரையுமே கூப்பிடல.
அதை எப்படி சார் கல்யாணம் பண்ண முடியும்?
எனக்கு மொய்யே வேணாம், நான் போய் என் பிள்ளைய பொண்ணையும் கூப்பிட்டு போனேன், கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
ஆ
ஏன் அப்புறம் எதுக்கு பத்திரிக்கை அடி, எதுக்கு ஊரை கூட்டுறாங்க, எதுக்கு செய்கிறாங்க எல்லாம்?
சார் நான் சார் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
இந்த இளைய தலைமுறை நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, எங்களோட மனப்பான்மை எப்படி இருக்கு, எதுக்கு இப்படி தேவையெல்லாம் moi செய்யணும், எதுக்கு இப்படி கடன் படணும், அடுத்த தலைமுறைக்கு எதுக்கு அந்த கடனை கொண்டு போகணும், நம்மளால நம்ம பிள்ளைகளுக்கு கடன் வரக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு தோணுது. அதனால நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இந்த மொய்ன்றதை அப்படியே விட்டுறலாம், தோன்றவங்க செய்யட்டும், அது அவங்க இது. நம்ம இப்போ நான் எங்களோட இந்த தலைமுறையில் வந்து எங்களுக்கு தோன்றது என்னன்னா, இந்த தேவையில்லாத பிரச்சனை வேணாம், எதுக்கு நம்ம வந்து கடனோட இருக்கணும்.
சூப்பர்.
அந்த பரிசு பொருளாதாரத்தினுடைய சுழற்சி ஆரம்பிச்சிருது. இந்த பொருளாதார சுழற்சி ஆரம்பிச்சிடும்போது நான் ஒன்று அன்பளிப்பாக வாங்கிட்டேன்னா நான் உங்களுக்கு கொடுத்தே தீர வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் என் மனசுக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். இதனால இது வந்து என்ன ஆயிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பொருளாதாரத்தை நம்ம பொரு பொதுவாக ஆராய்ச்சி செய்கிறவங்கெல்லாம் எப்படி ஆராய்ச்சி செய்வாங்க? தேவை, சப்ளை, டிமாண்ட் அண்ட் சப்ளை, இது இருக்கா அதனுடைய பொருளுக்கான, அப்படித்தானே ஆராய்ச்சி செய்வாங்க. ஆனால் மார்சல் மார்க்ஸினுடைய தியரி வந்த பிறகு ஒரு கிஃப்ட் பொருளாதாரம், கிஃப்ட் எக்கானமி அப்படிங்கிறது வந்து ஒரு ச பல சமூகங்களினுடைய ஆதாரமான பொருளாதாரமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது இங்கே பேசினவங்களை யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, சமூக ஒப்பந்தம், நம்மளுக்கிடையே இருக்கக்கூடிய சமூக ஒத்துணைவு ஒத்திணைவு இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான கிஃப்ட் மூலமாகவும் சாத்தியப்படுது. பல்வேறு விதமான உறவுகளினுடைய எக்ஸ்சேஞ்சஸில் நடக்கிற மாதிரி கொடுக்கல் வாங்கல், மன உறவுகள், எல்லாருமாக சேர்ந்து திருவிழாக்களை கொண்டாடுதல், எல்லாருமாக சேர்ந்து விருந்துண்ணுதல் அப்படின்னு இருக்கக்கூடிய பல சமூக நடவடிக்கைகளில் இந்த மொய் கொடு மொய்ன்னு நம்ம சொல்கிறது பரிசு கொடுத்து பரிசு வாங்கிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம்தான்.
மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுங்க.
ஒரு சமூக வாழ்க்கை அப்படின்னு இருக்கிற வரைக்கும் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே சமயத்தில் அதுவே ரொம்ப இறுக்கமாகி போச்சுன்னு வைங்க, ஒரு அந்த அந்த சமூக நடவடிக்கையே எல்லாரையும் மூச்சு திணற வைக்குதுன்னு வைங்க. எப்பட்றா இப்படி ஒரு மாதத்துக்கு அஞ்சு கல்யாணம் அழைப்பு வருது, ஏழு காது குத்து வருது, இப்படியே கொடுத்துட்டே இருந்தால் கடன் வாங்கியா கொடுக்க முடியும் அப்படிங்கும்போது அந்த சமூக பழக்கம் உடைவதற்கான வாய்ப்பும் இருக்கத்தான் செய்யுது.